நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற பல ஆளுமை நிறைந்த எழுத்தாளர்கள் மற்றும் இலக்கிய துறை சார்ந்து பயணிப்பவர்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருந்து வளர்ந்து அதன் பின்னர் வந்து புலம்பெயர் தேசத்திற்கு சென்று இன்று வரையிலும் எழுத்துத்துறையின் பால் வந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளவாலை பிரதேசத்தைச் சேர்ந்த விஜயேந்திரன் தான் இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்கு முதலில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.
எந்த ஒரு விடயமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு அறிமுகம் என்பது முக்கியமானதாக இருக்கும். நான் ஒரு சின்ன ஒரு விஷயத்திலிருந்து உங்களை வந்து எங்களுடைய நேர்களுக்காக அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்றேன். கூறுங்கள் சார், நீங்க இப்ப எங்க இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க?
நான் கடந்த முப்பத்தேழு வருடங்களாக நோர்வேயில் வசித்து வருகிறேன். யாழ்ப்பாணத்தில் இருந்து அகதியாக புலம்பெயர்ந்தவர்களில் நான் ஒருவன். விருப்பம் இல்லாவிட்டாலும் சில மனத்தடங்கல்கள் இருந்தாலும் வாழ்க்கை புலம்பெயர் தேசத்தில் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம்.
நிச்சயமாக அதே நேரத்தில் உங்களுடைய இந்த வாழ்க்கை பயணத்தை பார்த்தோமானால் வந்து நீங்க பிறந்து உங்களுடைய ஆரம்ப கல்வியை தொடங்கின இடம் வந்து மலையக பிரதேசம் நுவரெலியா, அதன் பின்னர் யாழ்ப்பாணம், அதன் பின்னர் தற்பொழுது பார்த்தோமானால் புலம்பெயர் தேசம் வந்து நோர்வேயிலே வசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு இந்த ஒரு பயணம் உங்களுக்கு எவ்வாறாக இருக்கின்றது?
என்னுடைய நண்பர் ஒருவர் சொல்றார், உனக்கு எல்லா நேரமும் மலைகளோடு ஏதோ தொடர்பு இருக்கிறது போல. இப்போ யாழ்ப்பாணத்தில் மலை இல்லாவிட்டாலும் கூட எங்களுடைய தந்தையின் ஊர் வந்து கீரிமலை. நான் பிறந்தது நுவரெலியா, நுவரெலியா மருத்துவமனை. ஆனால் வாழ்ந்தது நானுஓயா, அதற்கு அருகில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம் என்று சொல்லலாம். அதே போல் நுவரெலியாவுக்கான பிரதான புகையிரத பாதையும் அங்கே தான் இருக்கிறது, நானுஓயாவில். அங்கே தான் என்னுடைய தந்தையார் கல்வி கற்பித்துக் கொண்டிருந்தார். அதேபோல் தாயார் நுவரெலியா நல்லாயன் மகளிர் கல்லூரியில் கற்பித்துக் கொண்டிருந்தார்.
அந்த வேளையில் தான் நான் அங்கு பிறந்தேன். அந்த நான் பிறந்து ஒரு வருடம் தமிழிலும் சிங்களத்திலும் சமகாலத்தில் கல்வி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. காலையில் தமிழ் பள்ளிக்கூடமும் மதியத்துக்கு பிறகு சிங்கள பள்ளிக்கூடத்துக்கும் சென்று அங்கே பயின்று கொண்டிருந்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக என்னுடைய தந்தையாருடைய சுகவீனமும் தாயாருடைய இடமாற்றமும் எங்களை யாழ்ப்பாணத்துக்கு பெயர்த்து விட்டது. அதன் பிறகு சிறுவிழானில் இருந்த கனகசபை வித்தியாலயம், முள்ளான பள்ளிக்கூடம் என்று சொல்வார்கள், அதில் கல்வி கற்று அதன் பிறகு தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில் என்னுடைய சகோதரர்கள் அங்கே தான் படித்தார்கள். அதே பாடசாலையில் நானும் இணைந்து பாடசாலை கல்வியை முடித்துவிட்டு இலங்கை விவசாய கல்லூரியில் பயின்றுவிட்டு இரு வருடங்கள் வெளிநாடு வட யமன், அப்போது வட யமன் என்ற ஒரு நாடு இருந்தது, இப்போது யமன் என்ற ஒரு நாடே முழுமையாக ஒன்றாகிவிட்டது. அந்த நாட்டில் இரு வருடங்கள் விவசாயம் சார்ந்த பணியை மேற்கொண்டு விட்டு இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்ற விருப்போடு வந்து இரு வருடங்கள் கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் ஈழமுரசு பத்திரிகையில் பணிபுரிந்து சில தவிர்க்க முடியாத எல்லா எல்லா இடங்களிலும் பகிரங்கமாக சொல்ல முடியாத காரணங்களால் நான் இலங்கையை விட்டு புலம்பெயர வேண்டியது நேர்ந்துவிட்டது.
இதுதான் சார் உங்களுடைய ஒரு நீண்ட பயணமாக இருக்கின்றது. மீண்டும் இலங்கைக்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த வெக்கேஷன் இந்த ஒரு இதுக்காக வந்து இலங்கைக்கு வந்திருக்கிறீங்க. எப்படி இருக்குது சார் எங்களுடைய நீங்க போகும் பொழுது இருந்த எங்களுடைய இந்த பிரதேசம், இந்த பழக்க வழக்கம், இந்த பண்பாடு எல்லாவற்றிற்கும் தற்பொழுது இருக்கின்ற எங்களுடைய பிரதேசம், பழக்க வழக்கம், பண்பாடுகளுக்கு நீங்கள் எவ்வாறான ஒரு மாற்றத்தை உணர்ந்து கொள்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இங்கே வந்து போய்கொண்டு தான் இருக்கிறேன். நான் இப்போதான் முதல் தரம் வந்தவன் இல்லை, இரண்டாயிரத்தி இரண்டு என்று நினைக்கிறேன் முதல் தரம் வந்தது. அப்பொழுதிருந்தே படிப்படியாக எனக்கு இலங்கையில் நிகழும் மாற்றங்கள், புற ரீதியான மாற்றங்களை நான் கண்டு கொண்டு தான் இருக்கிறேன். இருந்து ஆறுதலாக ஒரு ஆறு மாதம் இருந்தேன் என்றால் எனக்கு கணக்க விஷயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படியான வாய்ப்பு இல்லை. கணக்க விஷயங்களை சொல்லலாம். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. எல்லோரும் நேரம் இல்லாத மாதிரி ஓடித்திரிகிறார்கள் ஒன்று. மற்றது சமூகம் என்பது எங்களுடைய காலத்தை நாங்கள் புலம்பெயர முன்பு வந்து சமூகம் எல்லோருமே ஒருவரோடொருவர் உதவி தன் தனிமையாக தன்னை உணராத ஒரு சூழல் இருந்தது. இப்பொழுது பார்த்தால் எல்லோரும் சுயநலமும் மற்றவர்களை எப்படி சொல்கிறது, விழுங்கி தாங்கள் முன்னேறிவிடலாம் என்பது மாதிரி தெரிகிறது எனக்கு. அது நூறு வீதம் நான் அப்படி சொல்லவில்லை. ஆனால் கொஞ்சம் சுயநலம் சார்ந்த சமூகமாக நாங்கள் மாறிவிட்டோமோ என்று தெரிகிறது. என்றால் அது கொஞ்சம் மனதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. நாங்கள் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவ்வளவோ சிறந்த சமூகமாக இருந்து பிறகு தொடர்ச்சியாக நிகழ்ந்த வெவ்வேறு விடயங்களாலும் போரினாலும் தனிப்பட்ட விடயங்கள் தான் முதன்மை பெறுவதாக எனக்கு தோன்றுகிறது. அது கொஞ்சம் கவலை தான். ஆனால் சில விஷயங்கள் மாற்றம் நிகழ்ந்தே தீரும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் நாங்கள் நினைக்கிற மாதிரி மாறிக்கொண்டு போகாது. அதே போல் காலம் என்பது கலக்க விஷயங்களை நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மாற்றிக்கொண்டே செல்லும். இலங்கையில் நடக்கின்ற கன விடயங்கள் எனக்கு உவப்பானதாக இல்லை என்று சொல்லலாம். ஆனால் நான் இலங்கையன் இல்லை சட்ட ரீதியாக, ஆகவே அது பற்றி ஆக நான் அரட்டிக்கொள்ள முடியாது. பொதுவாக சமூகம் சூழல் சார்ந்து சிந்திக்கின்ற எல்லோருக்கும் என்னை ஒத்த பார்வை இருப்பதாக நான் உணர்கிறேன். அதுதான் என்னுடைய அவதானங்கள் என்று குறி சுருக்கமாக சொல்லலாம்.
நிச்சயமாக சார். அதே நேரத்தில் வந்து எழுத்துத்துறை, இந்த ஒரு துறையின் பால் நீங்கள் பயணிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக எழுத்துத்துறையிலேயுமே வந்து நிறைய விடயங்கள் வந்து நீங்க எழுதியிருக்கின்றீர்கள். இருந்தாலும் இந்த கவிதை துறையில் உங்களுக்கு இவ்வளவு தூரம் அதிகளவு நாட்டம் வருவதற்கு என்ன காரணம்?
எனக்கு நான் எழுதத் தொடங்கியது சிறுகதையும் கவிதையும் ஒரே காலத்தில். ஆனால் சிறுகதையை விட சுருக்கமாக கவிதையில் விஷயங்களை சொல்லலாம் என்ற நம்பிக்கை எனக்கு அப்போதே வந்தது ஒன்று. மற்றது நாடகம் எழுதியிருக்கிறேன். ஆனால் நாடகம் வந்து எண்ணிக்கையில் மிக குறைவுதான். நான் தொடர்ச்சியாக நாடகம் எழுதவில்லை. அதே போல் சிறுகதைகளையும் தொடர்ச்சியாக எழுதவில்லை. எனக்கு இருக்கிற அந்த நாடகம் சிறுகதை தொடர்பான பிரச்சனை என்னென்றால், அதனுடைய சரியான வடிவத்தை நான் கொண்டு வர முடியாவிட்டால் நான் அதை எழுதாமலே விட்டுவிடுவேன். இப்போ சிறுகதை நான் எழுதுறாண்டா அப்புறம் நூறு சிறுகதை எழுதி இருக்கக்கூடும். ஆனால் நான் பத்து எழுதினோன்னே தெரியல. ஆனால் அதில் இந்த மகிழ்ச்சியான விஷயம் என்னென்றால், நான் பாடசாலையில் படிக்கிற நேரத்தில் அதனால பாடசாலை கா பாடசாலையிலேயே சிறுகதைக்கும் கவிதைக்கும் போட்டிகள் இருந்தன. அந்த போட்டிகளில் தொடர்ச்சியாக பரிசுகளை நான் பெற்றிருக்கிறேன். அதே போல் அகில இலங்கை ரீதியாக சுடர் என்ற சஞ்சிகை, அது இப்போது இல்லை, அந்த சஞ்சிகை நடத்திய இருபது வயதுக்குட்பட்டோருக்கான சிறுகதை போட்டியில் நான் முதலாம் இடத்தையும், என்னோட எனக்கு அடுத்த வகுப்பில் கல்வி பயின்ற பாலசூரியன் இரண்டாம் இடத்தையும், அதற்கடுத்த என்னோட சமகாலத்தை பயின்ற விக்னேஸ்வரன், பாலா விக்னேஸ்வரன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், அவர் மூன்றாம் இடத்தையும் பெற்றோம். அப்போ ஒரு காலத்தில் அது சுகமாக வெளியிலேருந்து பார்த்தா தெரியும், மகாஜன கல்லூரி கலா ரீதியாக இலக்கிய ரீதியாக அவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்த அந்த முன்னுக்கு நின்ற அந்த அந்த விஷயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த காலத்தில் மாதன் மாதனான்ற ஒரு பாடசாலையிலும் பாடசாலையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடகங்களை ஆசிரியர்கள் தான் நெறிப்படுத்துவது வழக்கம். அது ஒரு காலகட்டத்தில் என்னுடைய தமிழாசிரியரும் நாடக ஆசிரியருமான கதிரேசர் பிள்ளை ஓய்வு பெற்ற போது அதற்கு பிறகு வந்த இடைவெளியில் அங்கிருந்த தமிழாசிரியர் என்னில் இருந்த நம்பிக்கை காரணமாக பாடசாலை கான நாடகத்தை என்னை எழுதி இயக்குமாறு கேட்டார். அது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது, ஒரு புதுவிதமான அனுபவமாகவும் இருந்தது. ஏனென்றால் என்னுடைய சம வயதொத்த மாணவர்களை நான் நாடகத்தில் இயக்கி அதை மேடையேற்றி அது மாவட்ட ரீதியில் இரண்டாம் இடத்தை பெற்றது. அது கொஞ்சம் கூட சொன்னால் அது கணக்க விஷயங்கள் இருக்குது அதுக்குள்ளே. அது உண்மையாக நான் மாவட்ட ரீதியில் முதலிடம் பெற்றிருக்க வேண்டும். நடுவர்களுடைய சில தவறுகளால் அது கிடைக்கவில்லை. ஆனால் அது எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தந்தது. அதேபோல் நான் மேடைகளில் வேறு நாடகங்களிலும் இப்போது கூட இப்போ அண்மை காலங்களில் கூட அதை நடித்து கொண்டு தான் இருக்கிறேன். எனக்கு அது ஒரு மற்ற எல்லா விடயங்களையும் விட மேடையில் இருப்பது என்பது ஒரு பெரிய விஷயமாக எனக்கு படுகிறது. அது ஏனென்றால் அது ஒரு கூட்டு முயற்சி, எல்லோருமே சம பங்கை வகிப்பார்கள். அதாவது மேடையில் முதன்மை பாத்திரம் கடைநிலை பாத்திரம் என்று நான் உணர்வதில்லை. ஒரு சின்ன இதுக்கு வந்தால் கூட அவருக்கும் அதுக்கான ஒரு பங்கு இருக்குன்னு சொல்கிறேன். அந்த இது வந்து எங்கட காலத்தில் ரெண்டாயிரத்தி எழுபத்தொம்பது எண்பதுல முதன் முதலாக நாடக அரங்க கல்லூரி தொடங்கிய போது அது ஒரு என்னென்னு சொல்கிறது சிஸ்டமேட்டிக்கான ஒரு கல்லூரி அல்ல என்றாலும் அதுக்கு பேர் அப்படி இருந்தது. அரங்க பயிற்சியை முறையாக செய்ய வேண்டும் என்று யாழ்ப்பாணத்தில் சிலர் சிந்தித்த போது குழந்தை சண்முகலிங்கம் மாஸ்டர், தாசிசிஎஸ்ஆர் அவர்கள் போன்றவர்கள் அதை ஒரு ஒழுங்கு நிலைப்படுத்தி கொண்டு வந்த போது முதன்முறையாக பயின்ற ஒரு சிலரில் நானும் ஒருவன், என்னுடைய நண்பர்களும் இருக்கிறார்கள். நாங்கள் முழுமையாக தொடர்ந்து செல்லவில்லை, எங்களுக்கு வேறு காரணங்களால் அதை இடையில் நிறுத்திவிட்டோம் என்று நினைக்கிறேன். அதே மாதிரி அறம் அரங்காட்டு கலைக்கழகத்திலும் அவைக்காட்டு கலைக்கழகத்திலும் முதன்முறையாக அவர்கள் தங்களுடைய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக மேடையேற்றிய போது அந்த அவைக்காட்டு கலைக்கழகத்தின் ரசிகர் அவையில் முதன்முறையாக அங்கத்தவராக இருந்தவர்களில் நான் ஒருவன். அந்த பெருமையான விஷயம் என்று நான் நினைக்கிறேன் அரங்க கலைகளை பொறுத்தவரை.
நிச்சயமாக சார், ஒரு நீண்ட ஒரு தொடர்பு உங்களுக்கும் இந்த இலக்கியத்துறைக்கும் இந்த எழுத்துத்துறைக்கும் இடையிலே வந்து இருக்குது என்று சொல்லி நினைக்கின்றேன். மேலும் மேலும் தொடர்ச்சியாக உங்களுடைய இந்த பணி இலக்கியத்துறை சார்ந்தும் எழுத்துத்துறை சார்ந்தும் இருக்க வேண்டும் என்று நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பிலுமே வந்து உங்களிடம் வந்து கேட்டுக்கொள்ளுகின்றோம். தொடர்ச்சியாக நாங்களும் அடுத்த வாரம் உரையாடலாம் சார். இன்றைய நாளிலும் வந்து கலந்து கொண்டு பல்வேறு விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்குமே வந்து எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நல்லது நேயர்களே, தொடர்ச்சியாக அடுத்த வாரமும் இந்த நிகழ்ச்சி தொடரும் என்பதனையும் கூறிக்கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவச்செல்வம். நன்றி நேயர்களே.